இந்தியாவின் இயற்கை ரப்பர் உற்பத்தியில் 2/3 பங்கு Kerala வில் இருந்துதான் பெறப்படுகிறது. ஆனால் இதே ரப்பரால் அந்த மாநிலம் பல இழப்புகளை சந்தித்து வருகிறது. குறிப்பாக தொடர் ரப்பர் சாகுபடி மண் வளத்தை பாதித்தது மட்டுமல்லாமல் காலநிலை மாற்றம் ரப்பர் விவசாயிகளுக்கு பல பொருளாதார நெருக்கடிகளையும் ஏற்படுத்தியுள்ளது. Kerala வின் அடையாளமாக விளங்கும் ரப்பர் சாகுபடியை கைவிடுவது மட்டும்தான் விவசாயிகளுக்கான ஒரே தீர்வா? நிச்சயமாக இல்லை. இதற்கு நல்ல மாற்றை உள்ளூர் விவசாயிகள் கண்டறிந்திருக்கின்றனர். சுற்றுச்சூழல் ஆர்வலரும் விவசாயியுமான தாமஸ் கட்டகாயம் பல ஆண்டுகளுக்கு முன்பே ரப்பர் தொழிலை விட்டுவிட்டு Kerala வின் சமையலில் முக்கிய பங்கு வகிக்கும் பலாப்பழ மரங்களை நடவு செய்ய தொடங்கினார். குறிப்பாக அவர் 2 ஹெக்டேர் நிலத்தில் சுமார் 400 வகையான பலா மரங்களை சாகுபடி செய்ய தொடங்கினார். இது அவருக்கு நல்ல பலனை அளித்துள்ளது.
Kerala ത്തിൻ്റെ തെക്ക് മുതൽ വടക്ക് വരെ യാത്ര ചെയ്ത് രുചികരമായ ചക്ക കിട്ടുന്ന പ്ലാവ് സെലക്ട് ചെയ്ത് കണ്ടുപിടിച്ച് ഞാൻ ബഡ് ചെയ്ത് എൻ്റെ മുറ്റത്ത് ഇവിടെ കുറേ ഏരിയ ഉണ്ട്, ഇവിടെ തൈയെല്ലാം.
Kerala த்தின் பல பகுதிகளுக்கும் பயணம் செய்து மிகவும் அரிய உள்ளூர் பலா வகைகளை கண்டறிந்து அவற்றை ஒட்டுக்கட்டி என் வீட்டிற்கு அருகிலேயே வளர்த்து வருகிறேன்.
അപ്പം 2016 നവംബറിൽ ഞാൻ 114 വെറൈറ്റി പ്ലാവുകൾ ഇവിടെ 1.25 ഏക്കർ സ്ഥലത്ത് റബ്ബർ മുറിച്ച് കളഞ്ഞിട്ടുണ്ട്.
2016இல் ரப்பர் மரங்கள் அகற்றப்பட்ட 1.5 ஏக்கர் நிலத்தில் 140 ஒட்டுக்கட்டிய பலா வகைகளை நடவு செய்தேன். அப்போதுதான் உலகின் மிகப்பெரிய பலா மர மரபணு வங்கியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது.
ആ 114 വെറൈറ്റി പ്ലാവുകൾ നടുമ്പോൾ ഞാൻ എൻ്റെ മനസ്സിലൊരു ഗോൾ സെറ്റ് ചെയ്ത് വെച്ചിട്ടുണ്ട്.
ஆனால் Kerala வில் இன்றளவும் 10 லட்சம் விவசாயிகள் ரப்பர் சாகுபடியை தங்களின் வாழ்வாதாரமாக கொண்டிருக்கின்றனர். மரங்கள் கீறப்பட்டு அதிலிருந்து வெளியாகும் லாட்டெக்ஸ் எனப்படும் மரப்பால் சிறு கோப்பைகளில் சேகரிக்கப்படும். சில மணி நேர ரப்பர் பால் சேகரிப்புக்கு பிறகு அது உறைவதற்காக ஃபார்மிக் அமிலத்துடன் கலக்கப்படுகிறது. போதுமான அளவு கெட்டியான பிறகு ஒரு உருளை வழியாக செலுத்தப்பட்டு ரப்பர் தாள்களாக உருவாக்கப்படும். பின்னர் அது கழுவப்பட்டு உலர்த்தப்படுகிறது. இத்தனை செயல்முறைக்கு பிறகு தயாரிக்கப்படும் இந்த ரப்பர் தாளின் 1 கிலோ மூல ரப்பரை விட சுமார் 26 ரூபாய் மட்டுமே அதிகம். அது மட்டுமல்லாமல் தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் அதிக ஊதியம் காரணமாக தாள்களின் உற்பத்தி கடுமையாக குறைந்துள்ளது. இதனால் மூல ரப்பர் உற்பத்தி கூட விவசாயிகளுக்கு எந்த லாபத்தையும் தருவதில்லை.
രാവിലെ ടാപ്പ് ചെയ്യാൻ വന്നതാണ്. 40 വർഷമായിട്ട് ഈ ഫീൽഡിൽ വർക്ക് ചെയ്യുന്നത്.
நான் தினமும் காலையில் மரத்தை கீறி குழாய் அமைப்பேன். இதைதான் நான் 4 தசாப்தங்களுக்கும் மேலாக செய்து வருகிறேன்.
ഈ കാലാവസ്ഥ വ്യതിയാനം കൊണ്ട് തൊഴിലവസരങ്ങൾ കുറവാണ്.
ஆனால் இப்போது காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் மழையால் ஆண்டுக்கு 60 முறை மட்டுமே ரப்பர் எடுக்க முடிகிறது.
ഈ മേഖലയിൽ ആൾക്കാർ തൊഴിലാളികൾ നിന്ന് പഠിക്കുന്നില്ല.
இதனால் வேலை நாட்களும் குறைந்துவிட்டன. இளைய தலைமுறையினரும் இதை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவதில்லை.
ഒരാണ്ടിൽ 40-ഓ 60-ഓ വെട്ടാ കിട്ടുന്നത്. 360 ദിവസത്തിൽ 60 വെട്ടേ കിട്ടുള്ളൂ. ബാക്കി 300 ദിവസം തൊഴിലില്ല.
அறுவை சிகிச்சை கையுறைகள் தொடங்கி கார் டயர்கள் உற்பத்தி வரை என பல பொருட்களின் உற்பத்திக்கு ரப்பரின் தேவை அளப்பரியது. இதனால்தான் உலக சந்தையில் இது ஒரு முக்கியமான பொருளாக பார்க்கப்படுகிறது. Kerala வில் பல ஆண்டுகளாக இது லாபம் தரும் தொழிலாக இருந்து வந்தது. ஆனால் செயற்கை ரப்பரின் வருகையும் சுற்றுச்சூழல் சுரண்டலும் அதன் உற்பத்தியில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக ஒரே பயிரை மட்டுமே கொண்டிருக்கும் ரப்பர் தோட்டங்களின் மண் வளம் குறைந்ததால் விளைச்சலும் சரிந்து வருகிறது.
So now we realize The economic resilience that we achieved from rubber was at the cost of ecological stability.
சூழலுக்கு எதிரான ரப்பரை விற்றுதல் கிடைக்கும் பொருளாதாரம் சுற்றுச்சூழலை மீட்க செலவு செய்யப்பட்டு வருவதை நாம் காண்கிறோம். தொடர்ந்து ரப்பர் சாகுபடி செய்த நிலங்களில் அமிலத்தன்மை அதிகரித்திருப்பதையும் மண்ணில் உள்ள carbon சத்து குறைந்துள்ளதையும் நம்மால் காண முடிகிறது.
So if you look at the soil conditions, you can see that wherever we have completed at least 1 or 2 cycles of rubber, the acidity has increased.
இதன் விளைவாக மண்ணின் அமைப்பு மாறிவிட்டதுடன் அதன் வளமும் குறைந்துவிட்டது.
As a result, the soil structure has changed and the fertility has reduced.
Rubber சாகுபடியில் ஊட்டச்சத்துக்கள் மண்ணுக்கு திரும்புவதற்கு பதிலாக அவை ரப்பர் பாலுடன் வெளியேறிவிடுகிறது. இதற்கு மாற்றாக தான் கட்டக்காயத்தின் பலா தோட்டம் கலப்பு பயிர் சாகுபடி பண்ணை அமைந்திருக்கிறது. இதில் காட்டு பலா போன்ற உயரமான மரங்கள், வாழை போன்ற நடுத்தர பயிர்கள் மற்றும் மஞ்சள் போன்ற சிறிய மூலிகை தாவரங்கள் பயிரிடப்பட்டிருக்கின்றன. இந்த மரங்களின் ஆழமான வேர்கள் ஊட்டச்சத்துக்களை மண்ணின் மேற்பரப்பிற்கு கொண்டு வந்து மண்ணின் அமைப்பை மேம்படுத்துகின்றன.
വാട്ടർ മാനേജ്മെൻറ്റ് ഞാൻ അവിടെയെല്ലാം കുഴി കുത്തിയത് മാത്രം.
நீர் மேலாண்மைக்காக நான் தோட்டம் முழுவதும் மழைநீர் சேகரிப்பு குழிகளை தோண்டினேன்.
അവിടെ താഴുന്ന വെള്ളം നമ്മുടെ താഴ്ന്ന മണ്ണിലേക്കും കുളത്തിലേക്കും ഉൾപ്പെടെ ജലവിധാനം
அவை கிணறுகள் மற்றும் குளங்களின் நிலத்தடி நீரை தக்க வைக்க உதவுகின்றன. இப்போது நிலத்தின் மிக உயரமான இடங்களில் இந்த குழிகள் இருப்பதால் நீர்மட்டம் ஒருபோதும் குறைந்ததில்லை.
ഈ കിണറ്റിലെ വെള്ളം വറ്റിയാലും കരയോരം വെച്ചാൽ വെള്ളം പൊങ്ങും. ഇതൊക്കെ വാട്ടർ ലെവൽ താഴുന്നില്ല, അവിടെ നിൽക്കുക.
கட்டக்காயம் போல வர்கி ஜார்ஜும் தனது பயிர் முறையை மாற்றிக்கொண்டார்.
The reason why we picked pineapple as our 3 years, because you can get a decent income from pineapple 3 years.
முதல் 3 ஆண்டுகளுக்கு ஊடு பயிராக அன்னாசி பழத்தை தேர்ந்தெடுக்க காரணம் ஒரு நல்ல வருமானத்தை பெற முடியும். பின்னர் இந்த 3 ஆண்டுகளுக்குள் இந்த ரம்புட்டான் மரங்கள் பலன் கொடுக்க தயாராகிவிடும்.
You can for at least 4 years.
எனவே முதல் 3 ஆண்டுகளுக்கு அன்னாசி பழத்திலிருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும்.
3 years, these rambutan should be So first 3 years you get some income from the pineapple, and from third year onwards you start getting income from the rambutan.
மூன்றாவது ஆண்டிலிருந்து ரம்புட்டானிலிருந்தும் வருமானம் வரத் தொடங்கும். இப்போது வருமான சுழற்சி தடைப்படாமல் தொடர்கிறது.
Kerala மாநிலம் ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 200 நாட்கள் மழை பொழிவை எதிர்கொள்கிறது. இதை வர்கி ஜார்ஜ் புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்கிறார். அவர் குளங்களில் மழை நீரை சேகரித்து ஆழ்துளை கிணறுகளை நிரப்புவதுடன் மண்ணை மூடாக்கு போட்டு பாதுகாக்கிறார். ஆனால் Kerala வின் ரப்பர் விவசாயிகள் முழுவதுமாக பல விவசாயத்துக்கு மாற வேண்டிய அவசியமில்லை. உள்நாட்டு தாவர இனங்கள் மற்றும் பல அடுக்கு பயிர் முறையை பின்பற்றினால் ரப்பர் சாகுபடியையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இது மண்ணை வளப்படுத்தவும் பல்லுயிர் பெருக்கத்தை மீட்டெடுக்கவும் உதவுகிறது.